நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஒரு சின்ன சந்தோஷத்தில் இழந்துடுறது வந்து நிறையா பேர் லைஃப்பில் நடக்கும். அப்படி தான் ஒருத்தன் என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணு பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் எவ்வளோதோ கஷ்டப்பட்டு வந்து ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இன்னும் பத்து நாள் வேலை கிடைக்க போகுதுங்கிற ஒரு விஷயத்தில் இருக்காங்க. அந்த டயத்தில் இந்த இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை நம்ம கொண்டாட போகிறோம், வாழ்க்கையில் நம்ம ஃபியூச்சர் பிரைட் ஃபியூச்சர் கிடைக்க போகுது, அதனால் நம்ம அது ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா யூஸ் பண்ணிவிட்டு பைக்கில் போயிட்டு இருக்கும்போது பயங்கர ஸ்பீடில் பைக்கில் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குறுக்கில் ஒரு பையன் வந்தாரான், அவனை மோதி அவன் வந்து ஒரு பள்ளத்தில் விழுந்து அவன் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா கால் எடுக்கக்கூடிய ஸ்டேஜில் போயிடுது. அப்போ இவங்களுக்கு வந்து வேலை இன்னும் பத்து நாளில் கிடைக்க வேண்டிய விஷயம், கேஸ் நடக்க போகுது, கேஸ் கிடை போட்டாங்க அப்படின்னா இவங்க மூணு பேருக்குமே வேலை கிடைக்காது. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க பேரண்ட்ஸ் மூணு பேரும் போய் அந்த பசங்களுடைய அந்த பையனுடைய அப்பாட்ட பேசுகிறாங்க, இது மாதிரி வேலை கிடைக்க போகுது, உங்களுக்கு ஒரு பல்க் அமௌண்ட்டு தர்றோம், நீங்கள் தயவு செஞ்சு அந்த கேஸை வாபஸ் பண்ணுங்க அப்படின்னு. அவங்க அப்பா ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த பையனால் எழுந்து நடக்க முடியாது, எவ்வளோ நாள் நாங்கள் வச்சு அவனை பாதுகாக்க முடியும், நீங்கள் அவனுங்களுக்கு காலை கொடுங்க, நாங்கள் வாபஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாங்க. இன்றைக்கி அவங்களுடைய ஒரு சின்ன ஜாலியினால் போகக்கூடிய வாழ்க்கை பார்த்தீங்க, உங்களுடைய மூணு பேரோட வாழ்க்கையும் போச்சு, அந்த பையனோட வாழ்க்கையும் போச்சு. தயவு செஞ்சு இந்த ட்ரிங்க்ஸு அப்படிங்கிறது ஒரு ஜாலியே கிடையாது. நமக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸுக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் ஹாப்பினஸே கிடையாது. உங்களுக்கு ஜாலி வேணும், சந்தோஷம் வேணும், நம்ம மிகப்பெரிய அளவுக்கு ஜா சாதிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அதுதான் உண்மையான ஜாலி. இதை விட்டுட்டு இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி ஜாலி கொண்டாடுறது அப்படிலாம் எவனோ ஒரு முட்டாப்பை ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம், முட்டாப்பை ஏற்படுத்தின ஒரு விஷயம். இது ஜாலி கிடையவே கிடையாது. அது ஒரு பிஸ்னஸுக்காக ஒரு முட்டாள்கள் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இது ஜாலியே கிடையாது. ஒரு பத்து பேர் ஹெல்ப் பண்ணுங்க, அதான் உண்மையான ஒரு சந்தோஷம், உண்மையான ஒரு விஷயம். தயவு செஞ்சு இந்த மாதிரி வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க.